ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது சிறப்பு பதிவு ஆலயங்கள் மக்களை ஈர்ப்பது ஏன், தங்கம் வைரம் கடவுள் கேட்கிறாரா எனும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் பதினேழு ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான், சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் Thiru BK Saravanakumar அவர்களுடன் அவரது சேனலில் நிகழ்த்திய நேர்காணலிலும் இவை குறித்து தெளிவாக கூறியுள்ளேன். அதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. தேவைப்படுவோர் அதனையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்கிறார் கொன்றை வேந்தனில் மகான் ஔவையார். ஏன் என்றால் ஆலயம் என்பதன் பொருளிலேயே ஆ ஆன்மாலயம், லயமாகும் இடம், அதாவது இணையும் இடம் என்று பொருள் படுகிறது. கோவில் என்றாலும் கோ அல்லது உயிர்களுக்கு எல்லாம் அரசன், ஆன்மாக்களின் தலைவனாகிய இறைவனின் இல் இல்லம் என்று பொருள் படுகிறது. நான் என்ற ஆணவம் நாம் நம்மை இந்த உடல் என்று நினைப்பதாலேயே வருகிறது. அதனாலேயே நாம் பாவ காரியங்கள் பல செய்கிறோம். அதை விடுத்து நம்மை புருவ மத்தியினை இருப்பிடமாக கொண்டுள்ள தூய ஆன்மா என்று நினைத்தால் நம்மை போன்ற பிற ஆன்மாக்களுக்கும் தீங்கிழைத்து பாவங்கள் சேர்க்க மாட்டோம். இப்போது உடல் ரீதியாக செய்யும் சில பாவங்கள் பற்றி பார்ப்போம். மனிதன் அச்சடித்து வெளியிடுவது பணம். இந்த படத்தில் செல்வத்துக்கே அதிபதியான மகாலட்சுமிக்கு கோவிலில் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் வைத்து அலங்காரம் செய்தது போல் பலரும் விசேட காலங்களில் கோவில்களில் செய்தார்கள். இப்போது ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டே செல்லாது. அவையெல்லாம் மனிதன் பயன்படுத்தும் காகிதங்களே. இதன் மூலம் இறைவனை மகிழ்ச்சி அடைய வைக்க முடியாது. இது போன்ற செயல்கள் பாவங்களே ஆகும்.
மியான்மரில் யாங்கோனில் உள்ள ஷ்வேடஹ்கான் புத்த பக்கோடாவே தங்கமயமான பிளேட்டுகளால் அலங்கரிக்கப்பட்டு உயரே உச்சியில் விலையுயர்ந்த எழுபத்தி ஆறு கேரட் வைரத்தால் ஜொலி ஜொலிக்கிறது. நமது கோவில்களிலும் திருவண்ணாமலை, திருப்பதி, பழனி, மீனாட்சி அம்மன் கோவில் போன்ற பெரிய கோவில்களில் தங்கத் தகடுகளால் கருவறை விமானங்களை அலங்கரிக்கின்றனர். அதில் தவறில்லை. தங்களை காக்கும் கடவுளுக்கு நன்றி கடனாக மக்கள் தங்கம், வெள்ளி, பணத்தை காணிக்கையாக செலுத்துகின்றனர். ஆனால் கடவுள் இதை விடவும் எவற்றை விரும்புகிறார் என்பதை அறிந்து அதன் வழி செல்வதே நன்மை தரும். அவர் விரும்புவது என்னவென்று பார்ப்போம். கோவில் கருவறைகளில் உள்ள மூலவர் சிலைகளுக்கு அவற்றை செய்யும் சிற்பி கல்லின் அதிர்வெண்ணை தெய்வத்தின் அதிர்வெண்ணுடன் ஒத்திசைவாக செய்கிறார். பனிரெண்டு முதல் பதினைந்து வருடங்கள் வரை ஒரு ஸ்தபதி, அதாவது சிற்பியாக பயிலுதல் அவசியம். வாஸ்து சாஸ்திரம், ஆகம சாஸ்திரம், சிற்ப சாஸ்திரம், அளவியல் கணிதம், யோக தியானம், மந்திர சோஸ்திரம் என பலவும் கற்று பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகே புது சிற்பிக்கு சிலை வடிக்க அனுமதி கிடைக்கிறது. சுயம்பு எனப்படும் தானே தோன்றி வழிபடப்படும் லிங்கங்கள் மனிதனால் வடிக்கப்பட்ட சிலைகளை விட மேம்பட்டதாகவே இருக்கும். கும்பாபிஷேகம், பிராண பிரதிஷ்டை சடங்குகள் மூலம் கோவில் மூலஸ்தானமானது புத்துயிர் பெறுகிறது. ஆகையினால்தான் கும்பாபிஷேகம் நடைபெற்ற கோவில்களில் ஒரு மண்டலத்திற்கு கூட்டம் அலைமோதுகிறது. ஆனால் கோவில் கட்ட வசதியற்ற ஒரு பக்தர் தன் இறைவனுக்காக மனதிலேயே ஒரு கோவில் கட்டி கும்பாபிஷேகத்திற்கு நாளும் குறித்தார். அதற்கு செல்ல வேண்டும், ஆகவே உன் கும்பாபிஷேக நாளை மாற்றி வை என்று கடவுளே ஒரு மாபெரும் மன்னனிடம் கனவில் கூறினார். அந்த கதையை பார்ப்பதற்கு முன் என்னை பெற்ற தாயார் என்ற திருநாமம் கொண்டு அந்த ஊரிலேயே மக்கள் அனைவருக்கும் தாயாக விளங்கும் அன்னை மகாலட்சுமியின் கதையை பார்ப்போம். திருநின்றவூர் என்று சென்னை திருவள்ளூர் ரயில் சாலை மார்க்கத்தில் அம்பத்தூரை கடந்து ஒரு திருத்தலம் உள்ளது. திரு என்றால் செல்வம், செல்வத்துக்கு அதிபதியான லக்ஷ்மி நின்ற ஊர் என்பதால் அதற்கு அப்பெயர் உண்டாயிற்று. அங்கு என்னை பெற்ற தாயார் உடனுரை பக்தவச்சல பெருமாள் திவ்ய தேசம் உள்ளது. திருப்பாற்கடலை தேவர்கள் அசுரர்கள் அமிர்தத்துக்காக கடைந்தபோது அதிலிருந்து மாலையுடன் தோன்றி திருமாலுக்கு மாலையிட்டவர் மகாலட்சுமி. ஆகவே அவர் சமுத்திரராஜனின் குமாரி என்று அழைக்கப்பட்டார். அவர் ஒரு சமயம் திருமாலுடன் ஏற்பட்ட பிணக்கு நீங்காமல் வைகுண்டத்திலிருந்து பூலோகத்தில் இங்கு வந்து நின்றார். அப்போது அவர் தந்தையான சமுத்திரராஜா அங்கு வந்து என்னை பெற்ற தாயாரே என்று பலவாறு கூறி சமாதானம் செய்ய முயற்சித்தார். ஆனாலும் சமாதானம் அடையாததால் பின் பெருமாளே வைகுண்டத்திலிருந்து வந்து அழைத்து சென்றார். பக்தவத்சல பெருமாள் என கம்பீரமாக பதினோரு அடி உயரத்தில் மகாவிஷ்ணு நின்ற திருக்கோலத்தில் பூதேவி ஸ்ரீதேவியுடன் அருள் பாலிக்கிறார். அவருக்கு வெளிப்பிரகாரத்தில் வலதுபுறத்தில் என்னை பெற்ற தாயார் மகாலட்சுமி அருள் பாலிக்கிறார். அங்கு சென்றபோது அங்கு நான் சுமார் அறுபது எழுபது திவ்ய தேசங்கள் பார்த்திருந்தேன். அப்போது என்னை பெற்ற தாயார் சன்னதியில் இருந்த அர்ச்சகர் ஒருவர், அம்மா, இவர் அனைவருக்கும் தாயார் ஆவார். இங்கு நீங்கள் என்ன வேண்டிக் கொண்டாலும் நிறைவேறும். கோவிலுக்கு வெளியே சற்று தூரத்தில் ஒரு டீ கடை உள்ளது. அங்கு சென்று பால் பாக்கெட்டுகள் வாங்கி வாருங்கள். இன்று வெள்ளிக்கிழமை ஆனதால் அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்ய இருக்கிறோம். ஆகவே அந்த பாலபிஷேகத்திற்கு பாலும் கொடுத்து வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கூறினார். நானும் உடனே டீ கடைக்கு சென்று நான்கு பால் பாக்கெட்டுகளை வாங்கி வந்தேன். அந்த பால் பாக்கெட்டுகளை கொடுத்த பின் அபிஷேகமும் நடைபெற்றது. அப்போது நான் வேண்டியது என்னவென்றால், அம்மா, நான் விரைவில் நூற்றி ஆறு திவ்ய தேசங்களையும் தரிசிக்கும் பாக்கியத்தை அருள வேண்டும் என்பதுதான். அதாவது திருவைகுண்டம், திருப்பாற்கடல் இரண்டையும் நாம் உயிரோடு இருக்கும்போது பார்க்க இயலாது என்பதால் நூற்றி ஆறு திவ்ய தேசங்களை மட்டும் வேண்டி கேட்டேன். அதிசயிக்கத்தக்க விதமாக ஆறே மாதத்தில் அனைத்து திவ்ய தேசங்களையும் பார்த்து முடிக்க அன்னை என்னை பெற்ற தாயார் மகாலட்சுமி ஆனவர்கள் அருள் புரிந்தார்கள். திருத்தலங்களில் உள்ள சுவாமிகள் மற்றும் அம்பாள்களின் பெயர்கள் அங்கு அவர்களின் திவ்ய குணங்களை விளக்குவதாகவே இருக்கும். அதன்பின் உறவினர் இருவரிடமும் இது குறித்து கூற அவர்களும் அங்கு சென்று அன்னையை தரிசித்து வேண்டுவன பெற்றார்கள். இங்கு என்னை பெற்ற தாயார் தன் மகனும் பனிரெண்டு ஆழ்வார்களில் ஒருவருமான திருமங்கை ஆழ்வாரிடம் என்ன கேட்டார் தெரியுமா? ஒரு பாடல் மட்டும் இங்குள்ள இறைவனை பற்றி மாமல்லபுரத்தில் பாடிவிட்டு எங்கு சென்று விட்டாய் என்று திருக்கண்ணபுரம் சென்றவருக்கு பக்தவச்சல பெருமாளையே சிபாரிசாக அனுப்பி மேலும் பல பாடல்கள் மங்களாசாசனம் செய்ய வைத்தார். ஆலயங்களில் எழுந்தருளியிருக்கும் இறைவனும் இறைவியும் வேண்டுவது பொன்னோ பொருளோ அல்ல, தங்கள் மனம் கவர்ந்த பிள்ளைகளின் வாழ்த்தும் துதிகளே. நெஞ்சத்தில் அவர்களை தவிர வேறு யாருக்கும் இடம் கொடுக்காதவர்களுக்கே கடவுள் தங்கள் தரிசனம் மற்றும் அன்பை நேரடியாக காட்டுவார். இது குறித்து மற்றொரு மெய்சிலிர்க்க வைக்கும் சம்பவத்தை பார்ப்போம்.
திருநின்றவூர் தேவார பாடல் பெற்ற திருத்தலமும் ஆகும். பக்தவச்சல பெருமாள் என்பதன் பொருள் பக்தர்களிடம் அளவற்ற பாசம் கொண்டவர், அன்பு கொண்டவர் என்பது ஆகும். அதேபோல் இங்குள்ள தேவார பாடல் பெற்று அக்கோவிலுக்கு வெகு அருகில் இருக்கும் இருதயாலீஸ்வரர் கோவிலானது தனது இருதயத்தை இறைவனுக்கு காணிக்கையாக தந்த ஓர் ஏழை பக்தனுக்கு அரசனை விட முக்கியத்துவம் தந்து சிறப்பித்த அபூர்வ கதைக்கு சான்றானது ஆகும். திருநின்றவூரில் ஏழாம் நூற்றாண்டில் அந்தணர் மரபில் அவதரித்தவர் பூசலார் நாயனார். சிறுவயது முதற்கொண்டு சிறந்த சிவபக்தரான அவர் ஆகம வேத சாஸ்திர விதிகளையும் நன்கு கற்று தேர்ந்தார். அவர் ஊர் சிற்றூர் என்பதால் அங்கே சிவன் கோயில் அச்சமயம் ஏதும் இல்லை. ஒரு லிங்கம் மட்டுமே வெளியே மரத்தடி பீடத்தில் இருந்தது. அதற்கு கோவில் கட்டி வழிபட எண்ணிய அவர் தன்னிடம் பொருள் இல்லாததால் ஊரில் வசதியானவர்களிடம் விண்ணப்பித்து பார்த்தார். ஆனால் அவ்வளவு பொருட்செலவு செய்து கோவில் கட்ட உதவ யாரும் முன்வரவில்லை. அதனால் மனம் தளராத அவர், நான் என் இதயத்தில் ஒரு கோவில் கட்டி அதில் எம்பிரானை பிரதிஷ்டை செய்து வழிபடுவேன் என்று உறுதி பூண்டு ஆத்மார்த்தமாக மனதுக்குள்ளேயே கோவில் கட்ட ஆரம்பித்தார். நெடிதுயர்ந்த கோபுரம், முன்மண்டபம், அர்த்த மண்டபம், திருக்குளம், மதில் சுவர், பிரகாரங்கள், கோபுரம், விமானம், பலிபீடம், கொடிமரம், கருவறையை மனதாலேயே பல ஆண்டுகளாக உருவாக்கி அங்கே அழகிய சிவலிங்க திருமேனியை பிரதிஷ்டை செய்து கோவிலை கட்டி முடித்து கும்பாபிஷேகம் செய்ய நல்ல நாளும் குறித்து வைத்தார். அதே வேளையில் காஞ்சியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருந்த பல்லவ மாமன்னன் ராஜசிம்ம பல்லவன் காஞ்சியில் சிவனாருக்கு பெரிய கைலாயநாதர் கற்கோவிலை கட்டி முடித்தான். பின்னர் அதற்கான கும்பாபிஷேகத்துக்கான நாளும் குறித்தான். அதற்கு முதல் நாள் நள்ளிரவில் சிவபெருமான் அவன் கனவில் தோன்றி, திருநின்றவூரில் குடியிருக்கும் நமது பக்தனான பூசலார் கட்டி முடித்துள்ள கோவிலுக்கு நாளை கும்பாபிஷேகம். அதற்கு நான் சென்று சிறப்பிக்க சித்தம் கொண்டுள்ளதால் நீ உன் கும்பாபிஷேக தேதியை வேறு நாளைக்கு மாற்றிக்கொள் என்றார். அதிர்ச்சியும் வியப்பும் ஒருங்கே அடைந்த மன்னன் தன் காஞ்சி தலைநகரிலிருந்து உடனே அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருநின்ற ஊருக்கு பயணம் மேற்கொண்டான். ஊர் மக்களிடம் கோவில் எங்குள்ளது என்று வினவ அவர்கள், மன்னர் மன்னா, அவ்வாறு ஏதும் இங்கு இல்லை. ஆனால் பூசலார் என்ற ஏழை அந்தணர் அவ்வாறு கோவில் கட்ட முயற்சித்தார். ஆனால் அவரால் இயலவில்லை என்று கூறி அவர் குடிசைக்கு அழைத்து சென்றனர். அரசர் கனவில் வந்த சிவ ஆணை குறித்து அவரிடம் கூற மெய்சிலிர்த்த பூசனார், இந்த ஏழை அந்தணன் மனதால் பல வருடங்களாக கட்டிய கோவிலுக்கு இறைவன் இத்தனை முக்கியத்துவம் தந்தாரா? பொன் பொருள் மிக்க அரசன் சீரும் சிறப்புமாக கட்டிய கோவில் கும்பாபிஷேகத்தை விட என் மனக்கோவிலுக்கு மகிமை தந்தாரா என்று கண்ணீர் மல்க இறைவனை பிரார்த்தித்து நன்றி தெரிவித்தார். மன்னரும் அவர் திருவடிகளை பணிந்து வணங்கி தற்சமயம் நாம் காணும் மரகதாம்பாள் சமேத இருதயாலீஸ்வரர் திருக்கோவிலை கட்டி கருவறையில் ஈசனார் லிங்க திருமேனிக்கு அருகே என்றும் தொழுது மகிழுமாறு பூசலார் சிலையையும் உருவாக்கினார். இந்த இருதயத்தால் கட்டியதால் வந்த கோவிலுக்கு மற்ற கோவில்களை விட சிறப்பு அதிகம் என்பதை உணர்ந்து சென்னை மற்றும் அதன் புறநகரில் உள்ள இருதய மருத்துவர்கள் பெரும்பாலோர் தங்கள் சிகிச்சை நன்கு பலன் தர இருதயாலீஸ்வரரை இங்கு வந்து பிரார்த்தித்து பின் அறுவை சிகிச்சை செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். பூசலாரும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவராக அனைத்து சிவன் கோவில்களிலும் எழுந்தருளி மக்களுக்கு நல்லாசிகள் நல்கி வருகிறார். இவ்வாறு ஆலயங்கள் அனைத்தும் தனிப்பெரும் சிறப்புகள் பலவற்றை கொண்டுள்ளன. ஆனாலும் திருமூலர் திருமந்திரத்தில் பாடியதுபடி உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காண மணிவிளக்கே என உள்ளத்தையே பெரிய கோவிலாக்கி ஊன் உடம்பை அதற்கான ஆலயமாக செய்து வாயாகிய கோபுர வாசலால் துதித்து பாடி இறைவனை உணர்ந்தவர்களுக்கு ஆத்மாவே சிவலிங்கமாக மாறும். கள்ளப்புலன்களாகிய உடல், கண், மூக்கு, காது, வாய் இவற்றால் காண முடியாத மணிவிளக்காகிய ஆத்மாவின் தலைவன் பரமாத்மாவின் தரிசனமும் அஞ்ஞானம் விலகியதால் அப்போதே மணிவிளக்காக ஞான யஞ்ஞத்தில் சுடர்விட்டு பிரகாசித்து முக்தி பேறு அளித்து காக்கும் என்பதே திருநின்றவூர் திவ்யதேச அன்னை என்னை பெற்ற தாயாரும் தேவார பாடல் பெற்ற தல இருதயாலீஸ்வரரும் நமக்கு உணர்த்தும் பாடங்கள் ஆகும். இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் zero four five two four two zero eight five one என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.